ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஈஸ்குலேபியன் பாம்பு பெரியதாகவும் அச்சுறுத்துவதாகவும் தோன்றலாம். ஆனால் உண்மையில் இந்த விஷமற்ற இனம் மிகவும் பாதிப்பில்லாதது. நீங்கள் பயப்படுவதை விட அது உங்களை பார்த்து அதிகம் பயப்படுகிறது. இதன் நீளம் மூன்று அடி முதல் ஏழு அடி வரை காணப்படுகின்றது. இந்த இனத்தின் பெயர் எஸ்க்லேபியஸ், குணப்படுத்தும் கிரேக்க கடவுள் என்பதிலிருந்து பெறப்பட்டது. பாம்பு பெரும்பாலும் அஸ்க்லெபியஸுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்களில் மறைந்திருந்தது, கடவுளுடன் பிரத்யேகமாக தொடர்புடையது. உண்மையில் ஒரு தடியில் சுற்றப்பட்ட எஸ்குலேபியன் பாம்பின் உருவம் இன்று மருத்துவம் மற்றும் மருந்தியலின் பொதுவான அடையாளமாகும். ஈஸ்குலேபியன் பாம்பின் இனச்சேர்க்கை காலம் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் நடைபெறுகிறது. சாத்தியமான துணையை அணுகுவதற்காக ஆண்கள் ஒருவருக்கொருவர் மல்யுத்தம் செய்வார்கள். ஒரு ஆண் வெற்றி பெற்றால் அது பெண்ணுடன் ஒரு சடங்கு நடனத்தைத் தொடங்கும். சுமார் நான்கு முதல் ஆறு வாரங்களுக்குப் பிறகு வைக்கோல் குவியல்கள், அழுகும் மரம் மற்றும் பழைய மரக்கட்டைகள் போன்ற ஈரமான, சூடான இடத்தில் பத்து முட்டைகளை இடும். ஈஸ்குலேபியன் பாம்பு செங்குத்து மேற்பரப்பில் நேராக ஏறும் திறன் கொண்டது. இது கூரைகள் மற்றும் மரங்களின் மேல் கிளைகளில் கூட காணப்படுகிறது. குளிர்காலத்திற்காக அதன் குகையில் உறங்கும். இது அதிக வெப்பத்தை தவிர்க்கவும் முயற்சிக்கிறது. இப்பாம்புகள் வட அமெரிக்கா முழுவதும் தென் கனடா முதல் மத்திய அமெரிக்கா வரை காணப்படுகின்றன. இப்பாம்பு இனங்களில் மிகப்பெரிய பாம்பு இங்கிலாந்து மற்றும் ஜார்ஜியாவின் தெற்கே எல்லா இடங்களிலும் காணப்படலாம். நன்றி.